மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருப்புன்கூரில் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான அருள்மிகு சவுந்தரநாயகி அம்மன் உடனுறை சிவலோகநாதர் சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோவில் நந்தனார் சிவபெருமானை தரிசிக்க நந்தி விலகிய ஸ்தலமாகும். சிறப்புமிக்க இவ்வாலயத்தில் மார்கழி மாத சனி பிரதோஷ வழிபாடு வெகு விமர்சையாக நடைபெற்றது. பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு 1500 லிட்டர் பால், தயிர், சந்தனம், திரவிய பொடி, மஞ்சள் பொடி, விபூதி, தேன், இளநீர், 100 கிலோ பஞ்சாமிர்தம் உட்பட பல்வேறு வகையான அபிஷேக பொருட்களை சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க ஓதுவார்கள் திருமுறை பாட சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதிய வஸ்திரங்கள் சாற்றப்பட்டு 1000 கிலோ பல்வேறு பழங்கள் மற்றும் மலர்களால் ஆன மாலைகள் அணிவித்து அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானையும் சிவலோகநாத சுவாமியையும் வழிபாடு செய்தனர். இனி நீங்கள் நந்தி பகவானுக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகளை காணலாம்.
புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் மருளும் பிணிமாயை அறுத்திடும் பின்னை அடியேன் உமக்கு ஆளும் பட்டே வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தங்கடனாவது தான் அக்கீட ஆர்த்தார் புனல் ஆரதிகை கெடில வீரட்டான மூவரிலும் முதலாய் நடுவாய மூர்த்தியை அன்று மொழியாள் யாவர்களும் பரவும் எழில் பாட்டிலாட்டிராமத்து உரைகின்ற தேவர்கள் தேவர் அடித்தடை அகிலும் பொன்மணி வரந்தியும் நன்மலர் உந்தி அகழுமாறுங்கரை மங்கையோர் கூறுகந்து கழலடி அஞ்சி மற்றறிய சென்றமரே உலகம் ஆழ்பவரே தவநெறி சென்று அமரு உலகம் ஆழ்பவர்.
பயல் செய்வதோ இவர் மாண்பே. பயல் செய்வதோ.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவு சந்திப்போம். நன்றி.